Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அமெரிக்க பயணம் மேற்கொண்டிருக்கிறார். இன்று ஆகஸ்ட் முப்பதாம் தேதி சான் பிரான்சிஸ்கோவில் அமெரிக்க முதலீட்டாளர்களை சந்தித்து தமிழ்நாட்டில் தொழில் தொடங்க வருமாறு அவர் உரையாற்றியிருக்கிறார். அந்த உரையிலே ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் கொண்ட மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றுவதுதான் எங்களுடைய இலக்கு என்று சொல்லியிருக்கும் முதலமைச்சர், தெற்காசியாவிலேயே தமிழ்நாடு தான் முதலீடுகளுக்கு தொழில் தொடங்குவதற்கு ஏற்ற மாநிலம் என்றெல்லாம் அந்த உரையில் குறிப்பிட்டு அமெரிக்க தொழில் நிறுவனங்களை சிகப்பு கம்பளம் பிரித்து தமிழ்நாடு வரவேற்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் கோட்டை வட்டாரத்தில் முதலமைச்சரின் பயணம் பற்றி ஒரு புதிய ஒரு தகவல் ஒன்று நமக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. அது என்னவென்றால், ஏற்கனவே ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி சென்னையிலிருந்து புறப்பட்ட முதலமைச்சர் ஸ்டாலின் செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி வரை அமெரிக்காவில் இருப்பார் என்றுதான் அவருடைய பயணத்திட்டம் வகுக்கப்பட்டிருக்கிறது. இப்போது கிடைக்கிற ஒரு தகவல் என்னவென்றால், முதலமைச்சரின் பயணத்திட்டம் மேலும் சில நாட்கள் நீட்டிக்கப்படக்கூட வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் அதிகாரிகள் வட்டாரத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தகவல். என்னங்க, அமெரிக்கா போறாங்க, எத்தனை நாள், யாராரை சந்திக்க போகிறோம் என்றெல்லாம் ரொம்ப விரிவாக ஆழமாக ஆலோசனை நடத்தி அதன்படிதானே பயணத்திட்டம் வகுக்கப்படும், இப்போ எப்படி திடீர்னு மாறும் என்றெல்லாம் நாம் கேட்கும்போது அதுக்கு வந்து அதிகாரிகள் தரப்பில் சொல்கிற விளக்கம் வந்து, முதலமைச்சர் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி இரவு விமான நிலையத்தில் இருந்து புறப்படும் போதே ஒரு தகவலை சொன்னார். அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காவில் என்னை சந்திப்பதற்கு பல்வேறு முதலீட்டாளர்கள் போட்டா போட்டி போட்டுக்கொண்டு நேரம் கொடுத்திருக்கிறார்கள், இப்போது நான் கொடுத்திருக்கும் நாட்களே போதுமானவையா என்ற ஒரு சந்தேகமும் இருக்கிறது என்ற ரீதியில் முதலமைச்சர் விமான நிலையத்திலே செய்தியாளர்களை சந்திக்கும் போது ஒரு தகவலை சொன்னார்.
தமிழ்நாட்டுக்கு நாங்கள் அதை செய்ய போகிறோம், இதை செய்ய போகிறோன்னு அவங்க டைம் கேட்டிருக்கிறாங்க. இப்போ நான் கொடுத்துருக்கிற நாட்களே போதாதுன்னு நான் கருதுகிறேன். அந்த அளவுக்கு போட்டி போட்டுக்கொண்டு ஆர்வத்தோட இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் இன்னைக்கு முதலிடத்தில் இருக்குது தொழில் முதலீட்டில்.
அந்த அடிப்படையில் பார்த்தால் இன்னும் சில நிகழ்ச்சிகள், முதலீட்டாளர்களுடைய சந்திப்புகள் அதிகரிக்கக்கூடும் என்ற ஒரு ஒரு தகவல் இப்போது வருகிறது. இன்னமும் உறுதி செய்யப்படவில்லை. ஆனாலும் முதலமைச்சருடைய பயணத்திட்டம் மேலும் சில நாட்கள் நீட்டிக்கப்படவும் வாய்ப்பிருக்கிறது என்கிறார்கள். அதன் அடிப்படையில் திமுகவின் முப்பெரும் விழா செப்டம்பர் பதினேழாம் தேதி நடத்துவதாக ஏற்கனவே ஒரு திட்டம் இருக்கிறது. முதலமைச்சருடைய அமெரிக்க பயணம் நீட்டிக்கப்பட்டால் முப்பெரும் விழாவும் சற்று தள்ளி போக வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்கிறார்கள் அறிவாலய வட்டாரத்தில். இது ஒரு பக்கம். இன்னொரு முக்கிய நகர்வாக இன்றைய அரசியல் வட்டாரத்தில் பார்க்கப்படுவது, தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை மூன்று மாத கால அரசியல் படிப்புக்காக லண்டன் சென்றிருக்கிற இந்த நிலையில் அவர் போன ரெண்டாவது நாள்லேயே தமிழ்நாடு பாஜகவுக்கான ஒரு ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. மூத்த தலைவர் ஹெச் ராஜா தலைமையில் அந்த குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அதிலே ஐந்து உறுப்பினர்கள், ஹெச் ராஜா தலைவர், அவரை தவிர ஐந்து உறுப்பினர்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள். அதாவது மாநில துணைத் தலைவர் சக்கரவர்த்தி, மாநில துணைத் தலைவர் கனக சபாபதி, மாநில பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன், கருப்பு முருகானந்தம் மற்றும் மாநில பொருளாளர் எஸ் ஆர் சேகர் ஆகிய ஐந்து பேர், மொத்தம் ஆறு பேர் கொண்ட இந்த ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றி பாஜக வட்டாரத்தில் பேசும்போது அண்ணாமலை வெளிநாடு சென்றாலும் என் இதயம் இங்கேதான் இருக்கும் என்று அந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலே சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட இது அண்ணாமலை தேர்ந்தெடுத்த குழுதான் இந்த குழு. அதிலே முக்கியமான விஷயங்கள் என்னவென்றால், இந்த குழு தமிழ்நாடு பாஜகவின் சீனியர்களிடையே கடுமையான ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதாவது பாஜக மத்திய இணையமைச்சர் எல் முருகன், தேசிய மகளிர் அணி தலைவராக இருக்கக்கூடிய வானதி சீனிவாசன், முன்னாள் ஆளுநர் டாக்டர் தமிழிசை, சட்டமன்ற பாஜக குழு தலைவர் நயினார் நாகேந்திரன், மூத்த தலைவர் பொன் ராதாகிருஷ்ணன், இவர்களெல்லாம் இந்த ஒருங்கிணைப்பு குழுவில் எப்படியாவது இடம் பிடித்து விட வேண்டும் என்று தங்களுடைய டெல்லி சோர்ஸ்கள் மூலமாக கடுமையாக முயற்சித்து வந்தார்கள். ஆனால் அண்ணாமலை லண்டன் செல்வதற்கு முன்பு அந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலே ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். அதாவது செப்டம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து பாஜகவுடைய உறுப்பினர் சேர்க்கை ஆரம்பிக்கிறது. இதுவரை உறுப்பினர்களாக இருந்தவர்கள் ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தங்களுடைய உறுப்பினர் அட்டையை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் மற்றும் இதுவரை உறுப்பினர் இல்லாமல் இருக்கக்கூடிய வெளியே இருக்கக்கூடியவர்களையும் உறுப்பினர்களாக சேர்க்க வேண்டும். இந்த இயக்கம்தான் செப்டம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து பாஜகவில் ஆரம்பமாகிறது. அதன்படி தேசிய அளவில் பிரதமர் மோடி முதல் உறுப்பினராக தன்னை செப்டம்பர் ஒன்னாம் தேதி பாஜகவில் சேர்த்துக் கொள்ள இருக்கிறார். அதே போல செப்டம்பர் இரண்டாம் தேதி தமிழ்நாட்டில் முதல் உறுப்பினராக மூத்த தலைவர் ஹெச் ராஜா அண்ணன் அவர்கள் தன்னை உறுப்பினராக இங்கே சேர்த்துக் கொள்வார் என்று அண்ணாமலை அறிவித்திருந்தார். கிட்டத்தட்ட இதுவே அந்த ஒருங்கிணைப்பு குழு அதுக்கான ஒரு ஒரு சமிக்கையாகத்தான் அப்போதே பார்க்கப்பட்டது. அந்த ரீதியில்தான் ஹெச் ராஜா இப்போது ஒருங்கிணைப்பு குழுவின் மாநில தலைவராக இடம்பெற்றிருக்கிறார். அதே போல சீனியர்களுடைய நேரடியான பிரசன்ஸ் இல்லாமல் அவர்களுடைய ஆதரவாளர்கள் வேண்டுமானால் இடம்பெற்றுக் கொள்ளலாம் என்ற அடிப்படையில் தான் இந்த குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது எல் முருகன் இல்லை, தமிழிசை இல்லை, வானதி சீனிவாசன் இல்லை, நயினார் நாகேந்திரன் இல்லை, பொன் ராதாகிருஷ்ணன் இல்லை, இவர்கள் இல்லாத இந்த குழுவில் மூத்த பாஜகவின் மூத்த துணைத் தலைவர் சக்கரவர்த்தி, கனக சபாபதி, எஸ் ஆர் சேகர், ராம சீனிவாசன் இவர்களெல்லாம் இருக்கிறார்கள். இதிலே கனக சபாபதி, எஸ் ஆர் சேகர் இருவரும் கோவை வட்டாரத்தை சேர்ந்தவர்கள். இப்படி ஒரு நிலையில் இன்னொரு விஷயமும் இந்த குழுவை பற்றி இன்னும் சில புகார்களும் இருக்கின்றன. அது என்னன்னு கேட்டா, இந்த குழுவில் தலித்துகள் இல்லை, இன்னும் சொல்ல போனால் பெண்கள் இல்லை. வானதி, தமிழிசைலாம் இருக்காங்க. இந்த ஒருங்கிணைப்பு குழுவில் அனைத்து தரப்பினருக்கும் ரெப்ரசன்டேஷன் இருக்கணுமா இல்லையா? ஆனால் தலித்துகளுக்கு இடமில்லை, பெண்களுக்கு இடமில்லை. இன்னும் சொல்ல போனால் மக்கள் தேர்ந்தெடுத்து சட்டமன்றத்துக்கு அனுப்பிய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் இடமில்லை. இதுதான் ஒருங்கிணைப்பு குழுவா? இந்த குழுதான் கட்சியை மூன்று மாத காலம் நடத்துமா என்ற கேள்விகளும் தமிழ்நாட்டின் பல்வேறு பாஜகவுடைய சீனியர்களிடமிருந்து டெல்லிக்கு புகார்களாக சென்றிருக்கின்றன. ஆனால் இந்த இந்த ஒருங்கிணைப்பு குழுவை மாற்றுவார்களா என்பதிலும் ஒரு கேள்வி இருக்கிறது. ஏனென்றால் இந்த ஒருங்கிணைப்பு குழு அண்ணாமலைக்கு மிகவும் வேண்டியவரான தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் பி எல் சந்தோஷுக்கு அனுப்பப்பட்டு அவருடைய ஒப்புதலின் பேரில் தான் இன்று வந்து அருண் சிங் அதை வெளியிட்டிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். இதுதான் பாரதிய ஜனதா கட்சியுடைய அப்டேட். அடுத்தது இன்னொன்று, பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் இன்னைக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அதாவது கோவை, திருப்பூர் மாவட்ட பாமக அமைப்புகளை முற்றிலுமாக கலைப்பது என்பதுதான் அவருடைய அறிவிப்பு. அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, திருப்பூர், கோவை மாவட்டத்தை சேர்ந்த மாவட்ட பாமக நிர்வாகங்களை அந்த நிர்வாகிகள் அனைவரும் விடுவிக்கப்படுகிறார்கள். அந்த மாவட்டங்களில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஏற்றவாறு தொகுதி தலைவர்கள், தொகுதி செயலாளர்கள் விரைவில் அறிவிக்கப்படுவார்கள் என்று டாக்டர் ராமதாஸ் அறிவித்திருக்கிறார். பொதுவாகவே பாட்டாளி மக்கள் கட்சி பற்றி ஒரு அரசியல் கருதுகோள் உண்டு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து வட மாவட்டங்களில் மட்டும்தான் சற்று செல்வாக்கானவர்கள். அவர்களுடைய ஏரியா வட மாவட்டங்கள் தான். அவர்களுக்கு தென் மாவட்டங்களிலோ மேற்கு மாவட்டங்களிலோ அவர்களுக்கு எந்த செல்வாக்கும் இல்லை என்பதுதான் அரசியல் ரீதியான ஒரு உண்மையும் கூட. அதே நேரம் அதுக்காக அங்கே மாவட்ட நிர்வாகங்களோ அங்கே அமைப்புகளோ இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? ஆனால் அங்கேயும் அமைப்புகள், மாவட்ட தலைவர்கள் எல்லாமே இருக்கிறாங்க. இந்த நிலையில் இந்த கட்சி அமைப்புப்படி திருப்பூரில் மூன்று மாவட்ட பாமகவும் கோயம்புத்தூரில் ஐந்து மாவட்ட பாமக அமைப்புகளும் இருக்கின்றன. இப்ப இந்த அத்தனையும் ராமதாஸ் கலைத்து விட்டார். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாவட்ட தலைவர்கள் மீது மிக கடுமையான புகார்கள் கடந்த ஆறு மாதங்களுக்கு மேலாக தொடர்ந்து தைலாபுரம் தோட்டத்துக்கு வந்து கொண்டிருக்கின்றன. அதாவது திருப்பூர், கோவையிலே இருக்கக்கூடிய முக்கியமான கம்பெனிகளிடமிருந்து அவர்களை மிரட்டி வசூல் செய்கிறாங்க, கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க உள்ளிட்ட பல புகார்கள் இந்த பாமகவின் மாவட்ட நிர்வாகிகள் மீது டாக்டர் ராமதாஸுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் பாமக இருக்கு. ஆனால் இவர்கள் எல்லாம் திமுகவுக்கு வேலை செய்திருக்கிறார்கள் அல்லது திமுகவிடம் ஒரு ஆதாயத்தை பெற்று தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வேலை செய்யாமல் இருந்திருக்கிறார்கள் என்ற ஒரு புகாரும் சேர்ந்து கொள்ள இப்போது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அமைப்பு கலைப்பு, அதாவது திருப்பூர், கோவை மாவட்டங்களுடைய கலைப்பு மட்டுமல்ல, பாமக செல்வாக்காக இருக்கக்கூடிய வட மாவட்டங்களில் கூட இதே போன்ற அதிரடி கலைப்பு நடவடிக்கைகளை டாக்டர் ராமதாஸ் மேற்கொள்ள இருக்கிறார் என்றும் சொல்கிறார்கள். அதே போல பாமகக்குள்ள இன்னொரு கருத்து இருக்கு. இந்த விஷயத்துல டாக்டர் ராமதாசுக்கும் டாக்டர் அன்புமணி ராமதாசுக்கும் இடையில் சில கருத்து வேறுபாடுகள் இருக்கு. அதனாலதான் முதலில் இதை தன்னுடைய சமூக தளத்தில் இந்த அறிவிப்பை டாக்டர் ராமதாஸ் வெளியிட்டு விட்டார் என்றும் ஒரு கருத்து பாமக கூடாரத்துக்குள்ளேயே இருந்து கொண்டிருக்கிறது. இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.
Minnambalam dot com தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.